பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்குரிய பெரியோர்களே, இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கியிருக்கின்ற தமிழ்ச்செல்வன் அவர்களே, பசுமை செல்வன் அவர்களே, சாரி, மற்றும் உள்ள இங்கே எனக்கு முன்னும் பின்னும் பேசிய இயக்க தோழர்களே, இது திருவண்ணாமலையிலே தொடர்ந்து நான்காவது ஆர்ப்பாட்டம் என்று நினைக்கின்றேன். ஏன் தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால், இந்தி என்ன நமக்கு எதிரியா? இந்தி நமக்கு எதிரியும் அல்ல, நண்பனும் கிடையாது. நம்மளுடைய துரோகி அவன். அந்த துரோகத்தனத்தால் நம்மை வீழ்ச்சியடை செய்வதற்காக அவன் அந்த மொழியை நம் மீது திணிக்க பார்க்கிறார்கள். இந்தியை படிக்க இந்தியை படிக்க வேண்டாம் என்று நாம் யாரும் சொல்லவில்லை. இந்தியை நன்றாக படித்துக் கொண்டிருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலேயே தமிழ்நாட்டிலே இந்தி கலாச்சார சபை என்று ஆரம்பிக்கப்பட்டு ஏறத்தாழ இன்று ஒவ்வொரு வருடத்திலையும் ஒன்றரை லட்சம் மாணவர்கள் அங்கு பயின்று வெளியேறிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம் அதற்கு எந்தவித தடையும் விதிக்கவில்லை. ஆனால் தமிழ்நாடுடைய கல்வி திட்டத்திலே இந்தியை புகுத்த வேண்டும் என்பதால் தான் இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏன் தமிழ்நாட்டினுடைய கல்வி திட்டத்திலே இந்த இந்தி இந்தி திணிக்க இந்தி படிக்கக்கூடாது, ஏன் அதற்கு எதிர்க்கிறீர்கள் என்றால், இந்தி நம்முடைய மத்திய அரசாங்கத்தினுடைய ஒன்றிய அரசினுடைய அலுவல் மொழியாக இருக்கலாம், ஆனால் ஆட்சி மொழி கிடையாது. ஆங்கிலம் இணைப்பு மொழி, அது ஆட்சி மொழி கிடையாது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த ஆட்சி மொழியாக இருப்பது அந்தந்த மாநில மொழிகள் தான். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால், கடந்த காலத்திலே முதன் முதலாக மொழி போரிலே பிரிந்த மாநிலம் மேற்கு வங்காளம். வங்காளம் இந்த வங்க வங்காளதேசத்திலே மொழிக்காக பிரிந்தது. இரண்டாவது மொழிக்காக ஒரு மாநிலம் உருவாக்கப்பட்டது, மொழிக்காக வெற்றி அடைந்ததுன்னா ஒரிசா மாநிலம். அந்த ஒரிசா வந்து மொழிக்காக மொழியிலே முன்னிலைப்படுத்தி தன்னுடைய தனக்கு இந்த மொழிதான் தே எங்களுடைய தாய்மொழி தான் தேவை என்று அவர்கள் வெற்றி கண்டார்கள். மூன்றாவதாக இந்த இந்தி மொழியை இந்தி மொழியை நம் மீது திணிக்கிறார்கள். அவர்கள் வலுக்கட்டாயமாக திணிக்கிறார்கள், சாதாரணமாக இல்லை. அதாவது ஒருவனுக்கு வந்து இதை கொடுத்தா குழந்தைக்கு சொல்லுவாங்களாம், பிஸ்கட் கொடுத்தா உனக்கு நான் நீ படிச்சுன்னா பிஸ்கட் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்னா அந்த குழந்தை என்ன பண்ணுனாக்கா, சரி சரி நீ என்ன சொன்ன உனக்கு சொல்ல பரவாயில்லை. அது மாதிரி நிதியை நான் கொடுக்க வேண்டுமானால் இந்தியை நீ கற்று நீ எனக்கு இந்தியிலே நீ பாடம் சொல்லித் தர வேண்டும், இந்திய கல்வித்துறையை புகுத்த வேண்டும் என்று சொல்லுவாங்க சொல்கிறார்கள். இது எந்த விதத்திலேயாவது சரியான அணுகுமுறையாக இருக்கக்கூடும் இருக்கக்கூடுமா?
இப்போது கொடுக்கின்ற இந்த பணமாக ஐயாயிரம் கோடி என்று சொல்கிறார்களே, இந்த பணமாகப்பட்டது கடந்த இருபது ஆண்டுகளாக ஒவ்வொரு மாநிலத்திலும் பிரித்து தரக்கூடிய தொகை, இந்திக்காக கொடுக்கப்பட்ட தொகை அல்ல. இந்த இந்தியை வைத்து புகுத்துவதற்கு, நம் மீது திணிப்பதற்காக மக்களிடத்திலே பிரபகண்டா செய்து அந்த இந்தியை நீ ஏற்றுக்கொண்டால் தான் அதை கொடுக்கிறேன் என்று சொன்னால், நீ கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்பதற்கு சொல்கிறாய் ஒழிய கொடுக்க இன்னும் கொடுக்க போற பணத்தை நாங்கள் அதை பற்றி நாங்கள் பேசவே இல்லை. இருபது ஆண்டுகளாக எங்களுடைய நாட்டு, எங்களுடைய தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய பணம் இரு ஒவ்வொரு ஆண்டுகளும் வழங்க வேண்டிய பணம் ஐயாயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட வர வேண்டியது. அதை தான் கொடுக்க மறுக்கிறாய். அந்த மத்திய கல்வி அமைச்சரை நாங்கள் கேட்கின்றோம், உன்னுடைய மாநிலத்தில் இந்தி இருக்கலாம், எங்கள் மாநிலத்தில் தமிழ் இருக்கிறது. அங்கு இருக்கின்ற அலுவல் மொழி என்று சொல்லக்கூடிய இந்தி என்பது எல்லோருக்கும் பொது மொழி கிடையாது. இன்று டெல்லியில எடுத்துக்கொண்டால் அங்கு இந்தியும் ஆங்கிலம் இருக்கிறது. குஜராத்தை எடுத்துக்கொண்டால் இந்தியும் ஆங்கிலம் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் இந்தியும் ஆங்கிலம் இருக்கிறது. மகாராஷ்டிராவை எடுத்துக்கொண்டால் இந்தியும் ஆங்கிலம் இருக்கின்றது. ராஜஸ்தானை எடுத்துக்கொண்டால் இந்தியும் ஆங்கிலம் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் தமிழும் ஆங்கிலம் இருக்கிறது. அப்போது அவர்கள் இந்தியை நாம் எடுத்துக்கொண்டோமானால் கர்நாடகாவிலே கர்நாடக மொழியும் ஆங்கிலம் இருக்கிறது. கேரளாவிலே கேரளா மொழியும் ஆங்கிலம் ஆங்கிலம் மொழி இருக்கிறது. இந்த நம்முடைய ஆந்திர பிரதேசம், ஆந்திர பிரதேசத்திலே அங்க வந்து அந்த மாநில மொழியும் ஆங்கிலம் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தென் தமிழ்நாட்டிலே தெற்கு இருக்கின்ற நாடுகளிலே அவங்களுடைய மாநில மொழிகளும் சேர்ந்து ஆங்கில மொழிகள் இருந்து கொண்டிருக்கிறது. இங்கு இந்தி கிடையாது. நீ நல்ல ஒரு ஆட்சி செய்யக்கூடிய திறமையான ஆட்சியாளர்கள் கர்நாடகத்தில் ஏறத்தாழ ஒரு ஐந்து ஆண்டாலும் ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி செய்திருக்கிறீர்களே, ஏன் அங்கு உங்களால் இந்தியை ஆட்சி மொழியாக மும்மொழியில் இந்தியை திணிக்க முடியவில்லை? அங்கே திணித்திருந்தால் உங்கள் ஆட்சி எப்படிப்பட்டது என்று தெரிந்திருக்கும். அங்கே நீ இந்தியை கொண்டு போனால் உன் எதிர்க்கவே தார் கொண்டு அழிக்கிறான். அவன் மொழியினுடைய மொழி வெறியர்கள் என்று சொல்கிறார். இல்லை, மொழியை காக்கக்கூடிய மனித காக்கக்கூடியவர்கள். நாம் கூட சாத்வீக முறையிலே போராட்டத்தை மக்களிடத்தில் எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் வளர்ந்து கொண்டிருக்கிற மொழியை மற்ற மாநிலங்களிலே உங்களுடைய இந்தி மொழி என்பது திணிக்க முடியாது, திணிக்கவே முடியாது. இப்பொழுது இந்தி என்பது அந்த மொழியை நாம் கற்றுக்கொண்டோமானால், நாம் ஏற்றுக்கொண்டோமானால் நம்முடைய கலாச்சாரம் அழிக்கப்படும், நம்முடைய பண்பாடு அழிக்கப்படும், நம்முடைய சித்தாந்தங்கள் அழிக்க முடிய அழிக்கப்படும், நம்முடைய வரலாறுகள் அழிக்கப்படும். அப்பொழுது நாம் வரலாறு தெரியவில்லை, சித்தாந்தம் தெரியவில்லை, பண்பாடு தெரியவில்லை. அப்படி இருந்தால் நாம் வாழ்ந்து என்ன, அந்த காட்டிலே வாழ்கின்ற மனிதர்களுக்கு சமமாக தான் வாழ்ந்து கொண்டிருப்போம். காட்டு காட்டில் இருக்கின்ற மிருகங்கள் ஒன்று கூடி இருக்குமா? அது ஒரு மாதிரி கத்தும், இது ஒரு மாதிரி கத்துங்கிறத கத்தும் போதே அந்த மிருகத்தை தான் புரியும் ஒழிய மற்ற மிருகத்தெல்லாம் புரியாது. அது ஒரு பாஷை. அந்த மாதிரி ஹிந்தி படித்தவன் ஒரு மாதிரி பேசுவான், தமிழ் படித்தவன் ஒரு மாதிரி பேசுவான், ஆங்கிலம் படித்தவன். தமிழ்நாட்டிலே எதுவுமே எதுவுமே நமக்கு புரியாது.
புரியாத ஒரு இனம், வளர்ந்த ஒரு இனத்திலே புரியாத மொழியை கொண்டு வந்து மீண்டும் நாம் ஒரு நூறு ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு பின்னோக்கி செல்ல செல்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? நீ சுதந்திரத்தில் என்ன செய்து கொண்டிருந்தாய்? இந்த சுதந்திரத்துக்காக பாடுபட்டாயா? சுதந்திரம் வாங்கும் பொழுது நீ உன்னுடைய கொள்கை திட்டங்களை வரையறுத்து கொடுத்த எதுவுமே கிடையாது. அப்பொழுது எங்கேயோ நீ ஆங்கிலேயரிடத்திலே அடிவருடியாக இருந்து கொண்டு அவர்கள் சொல்வதற்கெல்லாம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துவிட்டு நான் இனிமேல் எதையும் செய்ய மாட்டேன் என்று சொல்லி நீ வந்து உன்னை வயிறு உன்னை வளர்த்து கொண்டால் உன் வயிறை வளர்த்து கொண்டாய். ஆனால் தேசப்பிதா மகாத்மா காந்தி என்று சொல்கின்றோமே, அந்த காந்தி தன்னுடைய சுயசரிதை எந்த மொழியில் எழுதினார்? குஜராத் மொழியில் தான் எழுதினார் ஒழிய இந்தியில் எழுதவில்லை. அப்பொழுது காந்தி இந்தி எதிர்க்க எதிர்க்கிறார் என்பது இந்தி ஏற்கவில்லை, எதிர்க்கவில்லை, ஏற்கவில்லை. அதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கல்வித்துறையிலே இன்னைக்கு நாம் இந்தியை கொண்டு வந்து விட்டோமானால் இந்த உலகத்திலே எந்த இடத்திலும் போயிட்டு நம்மால் எதுவுமே பேச முடியாது. அதற்கு ஒரு கூட ஒரு பிஏ வச்சுக்கணும். வெள்ளைக்காரங்காலத்தில் வந்து அவன் வந்து சொல்றதுக்கெல்லாம் வந்து துபேஷி என்ற சொல்லுக்கு இருமொழி கொள்கையாளர்கள் இருப்பார்கள், இருமொழி பேசக்கூடியவர்கள். அந்த துபேஷியாக வாழ்ந்தவர் தான் என்ற பச்சையப்பா கல்லூரியை நிறுவனர். அந்த பச்சையப்பா கல்லூரியிலே நிறுவனர் வந்து மக்களுக்காக கொடுத்தார். அதே ஒரு ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவன் தான். அவன் தன்னுடைய தனக்கு தேவையான அத்தனை சாதனைகளையும் சாதித்துக் கொண்டார்கள். இந்தியனுடைய அடுத்த அவதாரம் எப்படி இருக்கும் தெரியுமா? அது சமஸ்கிருதத்திலே போய் முடியும். ராஜாஜி சொன்னார், இந்திய இந்தி என்ற குழந்தையை பெற்று வளர்த்தால் அது பேசும்போது சமஸ்கிருதமாக மாறிவிடும். நாம் இந்த தமிழ்நாட்டிலே நாம் நம்முடைய கலாச்சாரத்தை புகுத்த வேண்டுமானால் இந்தியை கொண்டு வாருங்கள், இந்தியை கொண்டு வந்தால் சமஸ்கிருதம் தானாக வளரும் அப்படி என்று ராஜாஜி சொன்னார். அதே ராஜாஜியை நாம் என்ன செய்தோம் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேதியிலே நெவர் இந்தி எவர் இங்கிலீஷ், எனக்கு இந்தி தேவையில்லை, இங்கிலீஷ் தான், ஆங்கிலம் தான் எப்பொழுதும் தேவை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களை திருத்திய மாநிலம் தமிழ்நாடு. சாதாரணமான மாநிலம் கிடையாது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். தந்தை பெரியார் எங்களுக்கெல்லாம் ஒரு அறிவுரை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். சாதாரண அறிவுரை அல்ல. ஒரு காவல்துறை நண்பர் நம்மளை அடிக்க வந்தால் கூட அந்த காவல்துறை நண்பரை முகத்தை பார்க்க கூடாதாம். பார்த்து விட்டால் அவர் மேல் நம் கோபம் வருமா? முதுகைத்தான் காட்ட வேண்டும். ஆனால் உன் கொள்கையிலே முதுகை காட்டினாலும் உன் கொள்கையை அங்கு எழுதி வைத்துக் கொண்டே இரு, வருகிறவர்களாம் படித்துக் கொண்டே இருப்பான், உன் கொள்கை வெற்றி அடையும் என்று சொன்னார். அந்த அந்த ஒரு சரித்திர சாதனையாளன் அந்த தந்தை பெரியாருடைய வழியிலே இன்று நடக்கின்ற ஆட்சியாகப்பட்டது. ஆட்சி என்பது அது ஒரு துண்டை போல நம்முடைய மொழியும் நம்முடைய இனமும் நம்முடைய பண்பாடும் நம்மளுடைய நம்முடைய நலமும் நாம் கட்டுகின்ற வேட்டியை போல. இந்த வேட்டி அவிழ்ந்து விட்டால் மானம் போய்விடும், துண்டு போய்விட்டால் நமக்கு எதுவுமே கிடையாது. அதனால்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், நீ ஒரு கோடி ரூபாய் ஒரு ஒரு லட்சம் கோடி கொடுத்தால் கூட நான் இந்தி ஏற்க மாட்டேன் என்று சொன்னார். அவருக்கு நன்றாக தெரியும், கொஞ்சம் வேகமாக சென்றால் அவரிடத்தில் ஒரு ஒரு ஆயுதம் இருக்கிறது, முன்னூத்தி ஐம்பத்தாறு என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தை பயன்படுத்துவார்கள். பயன்படுத்தி ஆட்சி கலைத்து விடலாம். ஆனால் மீண்டும் இந்தியை சொல்லிக்கொண்டே வாருங்கள், நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வெற்றி அடைவோம். இந்த இங்கு மீண்டும் தந்தை பெரியார், அண்ணா போன்ற வழிகாட்டினுடைய சாதனையாளருடைய ஆட்சி தான் அமையும். இந்தி ஒரு காலம் தமிழ்நாட்டில் நுழையாது. நாங்கள் நுழைய விட, எங்களுடைய இனமே நுழைய விடாது. நாங்கள் ஒரு தீக்குச்சி போன்றவர்கள் தான். அந்த மெழுகுவர்த்தியை போன்றவர்கள். மெழுகுவர்த்தியை காட்டிவிட்டால் அந்த வெளிச்சத்திலே அவர்கள் பயணம் செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த பயணம் இந்தி இந்திய உன்னை துற ஒன்னை நீ திருந்தனும், அல்ல இந்தி ஓடணும். நான் நான் ஒன்று இந்தியை திணிக்க மாட்டேன், நான் என்னோட வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல. நவோதயா பள்ளி என்று சொல்லக்கூடிய மொத்தத்தில் அறிவாளிலாம் சொல்லுவான், மத்திய அரசிலே வந்து இத்தனை பள்ளிகள்லாம் இருக்குது, நவோதய பள்ளி ஏறத்தாழ ஆயிரத்தி நூத்தி ஐம்பது பள்ளிகள் இருக்கிறது, அதை நீங்கள் இங்கே வரவிடாமல் தடுக்கின்றீர்களே, ஏழை பிள்ளைகள் எல்லாம் போய் படிப்பார்களே, அதனால் உங்களுக்கு நீங்கள் வந்து சுயநலத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் சொல்வார். அந்த ஒரு பள்ளியில ஒரே ஒரு தமிழ் ஆசிரியர் காட்டுங்க பார்க்கலாம். தமிழ் ஆசிரியர் காட்டணும், நான் கருப்பு சட்டை கைட்டி போட்டு நான் பா நான் நான் உண்மையிலே பட்டையும் கொட்டையும் போட்டுன்னு வாழ்க ஜோ இந்த அண்ணாமலையார் அஞ்சு சுத்து சுத்தி வரேன். இல்லை, கிடையாது. சமஸ்கிருத ஒரு சில பேர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய பண்பாடும் அவருடைய மாயாஜால வித்தைகளும் எப்படி அதாவது. ஆனா இனிமேல்ட்டு ஒண்ணு கேட்கிறேன், இந்தியை நாங்க ஏத்துக்கிறோம், இந்த கோயில்ல போய் இந்தியில பூஜை பண்ணுவியா நீ? சமஸ்கிருதத்துல சொல்ற இல்ல, இந்தியில சொல்ல முடியுமா? உன்னால ஒத்துக்க முடியும்? சொல்ல சொன்னா அந்த சாமி கேட்டுக்குமா? அதுக்கே புரியாது. இங்க இருக்கிற சாமி சமஸ்கிருதம் தான் பேசுது, ஆங்கிலேயே அந்த அங்கத்தையெல்லாம் சமஸ்கிருதம் தான். இவங்களுக்கு தெரிஞ்ச மொழி அதெல்லாம் தேவ பாஷை, நம்மளது நீச பாஷை. எவ்வளவு திமிரு இருந்தா, எவ்வளவு ஆணவம் இருந்தா, எவ்வளவு சான்றோத்தனம் இருந்தால் ஒரு தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டு தமிழ் ஆட்சி மொழியாக வளரக்கூட வர வரக்கூடாது, ஆட்சி மொழி நாங்கள் ஏற்க மாட்டோம், கோயிலில் சமஸ்கிருதம் தான் நாங்கள் சொல்லுவோம் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே, எங்களுடைய பெருந்தன்மை என்பதை மறந்து விடாதீர்கள், மறந்தே விடாதீர்கள். ஆனால் இதே கர்நாடகத்திலோ இது கேரளாவிலோ இதில் மற்ற இடத்திலோ நீங்கள் சென்று போய் நீங்கள் ஒழிகை என்று சொன்னால் உங்களுடைய நிலைமை என்னாகும் என்பது சிந்தித்து திருந்துங்கள். இல்லைனால் நாங்கள் திருத்துவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.